அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அநுபூதி பகுதி 4 விளக்க உரையுடன் பாடல் 7 கெடுவாய் மனனே, 8 அமரும் பதி கேள், 9 மட்டு ஊர் குழல் என்ற பாடல்களை உங்களுக்கு தெய்வீக குரலில் அனுப்புவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. முதலில் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் பாடல் 7ஆக கெடுவாய் மனமே என்ற பாடல் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன்.
கெடுவாய் மனனே கதி கேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறை தாழ் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே.
அடுத்தபடியாக மாலை மதில் திரு இஸ்விந்தர் சிங் அவர்களின் ஆன்மீக குரலில்
கெடுவாய் மனனே கதிகேள் கரவா இடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள் படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசையில்
கெடுவாய் மனனே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே.
அருட்செல்வர் அருணகிரிநாதர் கெடுவாய் மனனே விளக்க உரை. அழிந்து போகின்ற மனமே, நீ முக்தி பெறும் வழியை கூறுகிறேன், கேட்பாயாக. உன்னிடம் உள்ளத்தை மறைக்காமல் பிறருக்கு தானமாக கொடுப்பாயாக. கூர்மையாக வேலினை தாங்கிய இறைவன் திருமுருகன் பெருமானின் திருவடிகளை நினைத்து தியானம் செய்து வருவாயாக. நீண்ட காலமாக தொடர்ந்து வருகின்ற பிறவி துன்பமாகிய வேதனையை தூளாக்கும் பொருட்டு அந்த துன்பத்தின் காரணமாகிய பட்டினை சுட்டரிப்பாயாக. வினைகள் எல்லாவற்றிலும் விடுபட்டிருப்பாயாக என்பது இந்த செய்யுளின் பொருளாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா. அடுத்த பாடலாக அமரும் பதிக்கேல் என்ற பாடல் மலைமந்திர் திரு இஸ்விந்தர் சிங் அவர்களின் தெய்வீக குரலில்
அமரும் பதிகேல் அகமாமெனும் பிமரம் கெடுமே பொருள் பேசியவா குமரன் கிரிராஜகுமாரி மகன் சமரம் பொருதானவநாசகனே.
அடுத்து திருமதி ரேவதன் சங்கரின் ஆன்மீக குரலில்
அமரும் பதி கேள் அகமாமெனும் இப்பிமரம் கெடமை பொறு பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவனாசகனே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசையில்
அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராசகுமாரி மகன் சமரம் பொருதானவநாசகனே.
குமரகுரு அருட்செல்வர் அருணகிரிநாதர் அவர்கள் அமரும் பதிக்கேள் விளக்க உரை. குமரப்பெருமானே, அடியேனின் விரும்பி வாழும் ஊர், மனைவி, மக்கள் முதலிய உறவினர்கள், நான் என்று சொல்லப்படுகின்ற ஆன்மா ஆகியவை பற்றி அடியேனின் மயக்கம் கொடுக்குமாறு உண்மை பொருளை போதித்தவரே. என்றேனும் குமரனாகவும் இமயமலை அரசன் குமாரி பார்வதி தேவியின் மைந்தனாகவும் இருந்து கொண்டு போர்க்களத்தில் போரிடும் சூரபத்மன் முதலிய அரசர்களை அழித்த பெருமானே என்ற பொருளை விளக்குகிறது இந்த செய்யுள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்த பாடலாக மட்டூர் குழல் மங்கையர் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் அவர்களின் அருட்குரலில்.
மட்டூர் குழல் மங்கையர் மையல் வளை பட்டூசல்படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே.
அடுத்தபடியாக மலைமந்திர் திரு இஸ்விந்தர் ஜித் சிங் அவர்களின் ஆன்மீக இசையில்
மட்டோர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டோடரவேல் சைலத் தெரியும் நிஷ்டூர நிராகுல நிர்பயனே.
இந்த பகுதியின் கடைசியாக திருமதி ரேவதி சங்கரின் அவர்களின் தெய்வீக இசையில்
மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே.
குமரகுரு அருட்செல்வர் அருணகிரிநாதர் மட்டூர் குழல் மங்கையர் என்ற பாடலின் விளக்க உரை. தேன் செறியும் நறுமண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கூந்தலை உடைய பெண்களின் மோக வலையில் சிக்கிக்கொண்டு உள்ளம் தடுமாற்றம் அடையும் துன்பத்திலிருந்து அடியேன் எப்பொழுது நீங்குவேன்? தடைகள் எதுவுமின்றி கிரௌஞ்சமலையை ஊடுருவி செல்லும்படி வேற்படையை எறிந்த வலிமை உடையவருமாக துன்பமும் பயமும் அற்றவருமான திருமுருகப் பெருமானே என்ற விளக்க உரையை அருமையாக நமக்கு அளித்த அருணகிரிநாதர் புகழ் வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.